கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கனி நிறைந்த வாழ்வு. யோவான் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. பிரியமானவர்களே, ஒரு கொடியானது செடியுடன் இணைந்திருந்தால் மட்டுமே அவற்றால் நிலைத்து நிற்க முடியும். இல்லையென்றால் அது வாடி போகும். அதே போன்றுதான் நாமும் இறைவனோடு இணைந்திருந்தால் மட்டுமே நம்மால் நிலைத்து நிற்க முடியும். இறைவனை விட்டு பிரிந்து நம்மால் எதுவும் செய்ய முடியாது. நம்முடைய சுயபலத்தால் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. நாம் ஒவ்வொருவரும் இறைவனுடைய வார்த்தையை உள்வாங்கி அவற்றையே நம் வாழ்வாக்கும் போது அவை நம் வாழ்வில் மிகுந்த பலனளிக்கும். நாம் எப்படிப்பட்ட பாவ வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, அவை எல்லாவற்றிலும் இருந்து மனம் மாறி இறைவனை நோக்கி திரும்ப வேண்டும். எல்லாம் என்னால் முடியும், எல்லாமே என்னுடைய சுயபலத்தால் தான் கிடைத்தது என்று நம்முடைய பலத்தை சாராமல் இறைவனையே எப்பொழுதும் சார்ந்திருப்போம். அப்பொழுதுதான் நம் வாழ்வு கனி நிறைந்த வாழ்வாக மாறும், செழிப்பான வாழ்வாக மாறும். எப்படிப்பட்டதான செயல்கள் செய்தாலும் சரி, அவை எல்லாவற்றிலும் இறைவனையே முன்வைத்து செயல்பட வேண்டும். அவரையே சார்ந்திருக்க வேண்டும். அவரை விட்டு பிரியாமல் ஒவ்வொரு நாளும் அவரோடு இணைந்தே பயணிக்க வேண்டும். அன்பு இறைவா, கொடியான நாங்கள் எப்போதும் செடியான உம்மோடு இணைந்து மிகுந்த கனிதர கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.